இதை கேட்கும் அனைவருக்கும் சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் உண்டாகட்டும். இன்று நட்சத்திரத்தின் தன்மைகள் பற்றி பார்ப்போம். ஒரு ராசியில் 4 பாதங்கள் இருந்தால் முழு உடல் பெற்ற நட்சத்திரம் என்றும், பகுதியாக இருந்தால் காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்கள் என்றும் அழைப்பார்கள். பூமியை சுற்றியுள்ள 360 டிகிரி வானத்தில் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. 360 டிகிரியை 30 30ஆக பிரித்து 12 ராசிகளில் அடைத்துள்ளனர். ஒரு ராசிக்கு 2.25 நட்சத்திரங்கள், அதாவது 9 பாதங்கள். எடுத்துக்காட்டாக மேஷம் என்றால் அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம் என்று வரும். அடுத்து ரிஷபத்தில் கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணியின் 4ஆம் பாதம், மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள் என வரும். இவ்வாறு நட்சத்திரங்களை பகிர்ந்தளிக்கும் போது ஒரு சில நட்சத்திரங்கள் முழுமையாக வரும், மற்றவை ராசியில் பகுதியாக வரும். அதனால் நட்சத்திரங்களை காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்கள் என்று மூன்றாக பிரித்துள்ளனர். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் நட்சத்திரங்கள் காலற்ற நட்சத்திரங்கள் ஆகும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் நட்சத்திரங்கள் உடலற்ற நட்சத்திரங்கள் எனப்படும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் நட்சத்திரங்கள் தலையற்ற நட்சத்திரங்கள் எனப்படும். இந்த நட்சத்திரங்களில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் நட்சத்திரங்களை பற்றி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.